வணக்கம் நண்பர்களே. சென்னையில் எந்த மாதிரி இடத்துல முதலீடு பண்ணலாம் அப்படின்னா, இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய நாளுக்கு நாள் டெவலப் ஆகிட்டு இருக்க சென்னையில் முதலீடு பண்ணக்கூடிய இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று சென்னையில் தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் மிக பெருசாக வளர்ந்துக்கிட்டு வருது. அது இல்லாமல் ரெண்டாவது இன்றைக்கி நீங்கள் டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பகுதி சென்னை பெங்களூர் ஹைவே. அதாவது சென்னையிலேருந்து பெங்களூர் போகக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டி பிடிக்கிற ஒரு இடம் தாங்க சென்னையில் இருக்க பெங்களூர் ஹைவே. எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போது சென்னையில் கொத்தவால் சாவடி இருக்கிறப்போ கோயம்பேடு குப்பமேடாக இருந்தது. 1 லட்ச ரூபா விற்றதுங்க. 2024இல் இன்றைக்கி கோயம்பேடோட வளர்ச்சி பல கோடி வந்துருச்சுங்க. விற்பனைக்கு இடமே இல்லாத அளவிற்கு கோயம்பேடு டெவலப் ஆகிடுச்சு. ஆனால் பூந்தமல்லியில் இருக்கிற மெட்ரோ இப்போ ஸ்ரீபெரும்புதூர் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் மப்பேட்டிலேருந்து வளர்புரம் மண்ணூர்லேருந்து பெங்களூருக்கு எக்ஸ்பிரஸ் ஹைவேன்னு மிகப்பெரிய நெடுஞ்சாலை ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. மிகப்பெரிய நெடுஞ்சாலை 3 மணி நேரத்தில் பெங்களூர் போகிறதுக்கான எக்ஸ்பிரஸ் ஹைவே டெவலப் ஆகிட்டு இருக்கு. இன்னொன்று மப்பேட்டில் ட்ரை ஏர்போர்ட், அதாவது பார்சல் சர்வீஸுக்குன்னு ஒரு ஏர்போர்ட்டு மப்பேட்டில் உருவாகுது. அப்படி இருக்கிறப்போ மப்பேடு மெட்ரோ, எக்ஸ்பிரஸ் ஹைவே, பரந்தூரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், சுங்குவார் சத்திரத்துக்கும் ஸ்ரீபெரும்புதூருக்கும் இடையில இருக்க பரந்தூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் அமைய போகுதுங்க. அப்படி ஒரு பகுதி தான் ஸ்ரீபெரும்புதூர். நாளைய சென்னை, நாளைய பெருநகரம், நாளைய பொருளாதார மண்டலம், நாளைய வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 500 ரூபா 1000 ரூபா விற்றுக்கிட்டு இருக்க சதுரடி ஸ்ரீபெரும்புதூர் வட்டாரம், வளர்புரம், மண்ணூர், மப்பேடு, அந்த பக்கம் சுங்குவார் சத்திரம், இந்த பக்கம் ஸ்ரீபெரும்புதூர், தக்கலம், இந்த ஏரியாவில் உங்கள் வசதிக்கேற்ற நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு 3 ஆண்டுகளில் பல கோடி டெவலப் ஆகும். இன்றைக்கி வளர்ச்சியை பெங்களூர் ஹைவேல தான் இருக்குது. அதனால் உங்களோட முதலீடு நல்ல 30 அடி ரோட்டில், 24 அடி ரோட்டில், டிடிசிபி அப்ரூவ்டு, சிஎம்டி அப்ரூவ்டு, இந்த மாதிரி லேண்டாக பார்த்து நெடுஞ்சாலைக்கு பக்கத்தில், அதாவது பெங்களூர் ஹைவேக்கு 1 கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் பக்கத்தில் நீங்கள் முதலீடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் சென்னையில் நல்ல முதலீட்டிற்கான நிலம் எங்கே அப்படின்னா வருங்கால வளர்ச்சி காஞ்சிபுரத்திற்கும் சென்னைக்கும் இடையில இருக்க சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர் தாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து பூந்தமல்லி, சபிதா காலேஜு, தண்டலம் இந்த மாதிரி ஏரியாவெலாம் உங்களுக்கு தெரியும். 2500 ரூபா, 3000 ரூபா விற்றுக்கிட்டு இருக்குது. அதே நிலமையில இன்றைக்கி 500 ரூபா, 600 ரூபா ஸ்ரீபெரும்புதூர் சுங்குவார்சத்திரம் விற்கிதுங்க. இன்னும் ஒரு 3 வருஷத்தில் குறைஞ்சது 4000 ரூபா, 5000 ரூபா விற்கும். ஏன்னா எங்கே வளர்ச்சி அடையுதோ, இப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் வேணுமா, பார்சல் சர்வீஸ் வேணுமா, தொழில் நகரம், கல்வி, கல்லூரிகள் அனைத்தும் நிறைந்த ஒரு பகுதி தான் இந்த ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூரில் நீங்கள் இன்றைக்கி முதலீடு பண்ணிங்கன்னா பல லட்சம் பல கோடியாக மாறும். நீங்கள் பண்ண வேண்டியது கிழக்கு, வடக்கு, மிஸ் ஆச்சுன்னா மேற்கு தெற்கில் வாங்குங்க. குறைந்த பட்ஜெட்டில் வாங்குங்க. உங்களுக்கு என்ன பட்ஜெட், நீங்கள் 300 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு ஸ்ரீபெரும்புதூரில் தேடுறீங்களா, கொஞ்சம் உள்ளைக்கா கிடைக்கும். 500 ரூபா தேடுறீங்களா, கொஞ்சம் மெயின் ரோட்டுக்காக கிடைக்கும். ஆன் ரோட்டில் தேடுறீங்களா, ஒரு 1500 ரூபா, 2000 ரூபா ஸ்ரீபெரும்புதூர் கிடைக்கும். அப்படி உங்கள் தகுதிக்கு ஏற்றாப்புல, உங்கள் பாக்கெட் மணிக்கு ஏற்றாப்புல நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அடுத்த முதலீடு வீடு, இடம், மனை வாங்கக்கூடிய சரியான பிளேஸ் எதுன்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர் பெங்களூர் நேஷ்னல் ஹைவே. அதுலேயும் இந்த காற்றம்பாக்கம்னு ஒரு பகுதி இருக்குங்க. அங்கெல்லாம் இந்திக்காரங்க நிறைய வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு மேன்ஷன் கட்டி விட்டு நிறைய பேர் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. இந்த நெமிலி, துண்டலம் இங்கெல்லாம் ஃபேக்ட்ரி கட்டி விட்டு வாடகை சம்பாதிக்கிறாங்க. இப்போ வேணால் அது ஃபேக்ட்ரியாக இருக்கலாம். இன்னும் ஒரு 2 வருஷத்தில் ஃபேக்ட்ரியெல்லாம் இடம் மாதிரி மிச்ச இடத்த மாற்றிடுவாங்க, தூரத்தில் போயிடும். அப்புறம் வீடு இடமா மனையாக அது டெவலப் ஆகிடும். மப்பேடில் ட்ரை ஏர்போர்ட்டுன்னு ஒன்று வருதுங்க. அது என்ன ஏர்போர்ட் தெரியுமா? பார்சல் சர்வீஸுக்குன்னு, இப்போ ஏர் கார்கோன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்சல் சர்வீஸுக்குன்னு ஒரு ஏர்போர்ட்டு மப்பேட்டில் வருது. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பரந்தூரில் வருது. பரந்தூரில் கிட்டத்தட்ட ஒரு 3000 4000 ஏக்கரை கவர்மெண்ட்டே அதை ஏர்போர்ட்ஸ் கம்பெனிக்காரங்களே எடுத்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போது சரியான முதலீடு காஞ்சிபுரத்திற்கும் சென்னைக்கும் இடையில இருக்கிற சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர். எனவே நீங்கள் முதலீடு பண்ணுங்கள், நல்ல பலன் அடைங்க. நன்றி, வணக்கம்.